தாய் கிரீன் கறி எப்படி பண்ணுற சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. தாய் கிரீன் கறியை இப்போல்லாம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாங்க. அதில் வந்து வெஜிடேரியன் வெர்ஷன் இந்த மாதிரி வந்து க்ரீன் கறி பேஸ்ட் கிடைக்குது. நம்மளுக்கு வந்து வேலையும் ரொம்ப சுலபமாயிடும். இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எப்படி வந்து தாய் கிரீன் கறி பண்ணலாம் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தாய் கிரீன் கறிக்கு தேவையான காய்கறிகள் இங்கே ப்ரக்கோலி, ஒரு கேரட், ஒரு அஞ்சு பீன்ஸ், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி லென்த் வைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். க்ரீன் கலர் கத்திரிக்காய் கொஞ்சம் லேசாக நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிது. அதே வந்து தேவையான அளவு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி நிறம் மாறாமல் இருக்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பால், ஃப்ரெஷ் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படும் அளவுக்கு எண்ணெய். இப்போ இந்த தாய் கிரீன் கறியை வந்து நான் சுலபமான முறையில் மைக்ரோவேவ் அவனில் பண்ண போகிறேங்க. இது வந்து மைக்ரோவேவ் ப்ரூஃப் வெசல். இதில் முதல்ல ஒரு சைடில் உருளைக்கிழங்கு வச்சுக்கிறேன். இதுலேயே இந்த பக்கம் கேரட் வச்சுக்கலாம், பீன்ஸ். இப்போ இதில் வந்து ரொம்ப கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போருங்க, ஜாஸ்தி தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போது இந்த மைக்ரோவேவ் உடைய மூடி இருக்குது, இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த மைக்ரோவேவ் அவனில் வைக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை மைக்ரோவேவ் அவனில் இந்த மாதிரி சென்டரில் வைக்கக்கூடாதுங்க, இப்படி தான் வைக்கணும். ஒரு ஓரத்தில் தண்ணி தெளிச்சிருக்கேன், மூடியிருக்கேன். இப்போ இதை மூடிடலாம். இப்போ இங்கே வந்து micro power high nine hundred watts வருதுங்க. இதில் ரெண்டு நிமிஷம் வச்சு எடுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆன் பண்ணுறேன். இப்போ இது குறைஞ்சிக்கிட்டே வருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஜீரோ ஜீரோ வரப்போ ஒரு பீப் சவுண்டு கேட்கும்.
அது பாருங்கள், சுழலும் தட்டில் அப்படியே சுழன்றுக்கிட்டே குக் ஆகுது.
இது வெளியில் எடுத்துட்டேங்க. கவனம் தேவை, கொஞ்சம் மூடியை கவனமாக வெளியில் எடுத்தால் ஸ்டீம் எஸ்கேப் ஆகும், முகத்தில் படாமல் பார்த்துக்கணுங்க. இப்போ இதில் வந்து ப்ரக்கோலி சேர்த்துக்கிறேன். அதோட கத்திரிக்காய் தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன், அதையும் சேர்த்துட்டேன். இப்போ ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் விடலாங்க. ஏன்னா இது ரெண்டும் ரொம்ப ஃப்ரையிங் டைம் வந்து ரொம்ப குறைவு, அதெல்லாம் குக் ஆக வேண்டும். இது மட்டும் ஃப்ரை ஆனால் போதும்.
திரும்ப வச்சிடலாம். இப்போ மறுபடியும் மைக்ரோ பவர் ஹையில் த்ரீ மினிட்ஸ் வச்சு எடுத்துடலாம். மிக்சியில் வந்து ஒரு ஃப்ரெஷ் கொத்தமல்லியில் போட்டிருக்கேங்க. இப்போ இதில் வந்து க்ரீன் கறி பேஸ்ட்னா கூட கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக தான் இருக்குது. இந்த நான் குவான்டிட்டிக்கு வந்து இதில் பாதி அளவு போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இது வெந்துடுச்சு, கவனமாக மூடி திறக்கலாம். ஸ்டீம் எஸ்கேப் ஆகும். இது பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் தண்ணியும் ஊற்றலை, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாய்ஸ்சர் இருக்குது, அதுலேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு.
இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி அந்த விழுதை சேர்த்துக்கிறேன்.
இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கறி பேஸ்ட்லேயே உப்பு இருக்குது, அதனால் நான் வந்து உப்பு போடலைங்க. கடைசியாக தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து இதில் இருக்கிற கொஞ்சம் பச்சை வாடை போ நீங்கிறதுக்காக இன்னொரு ரெண்டு நிமிஷம் மூடியை மூடாமல் அப்படியே மைக்ரோவேவ் அவனில் வைக்கிறேன். இது பாருங்கள், வெளியில் எடுத்துட்டேன். ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இல்லை பச்சை வாடை நீங்கிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் வச்சு எடுக்கலாங்க. ரொம்ப இப்போ இது ரெடி ஆகிடுச்சு சர்வ் பண்ணுறதுக்கு. இதை வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா வந்து ஜாஸ்மின் ரைஸு வெறும் ஸ்டீம் குக் பண்ணதை வந்து வச்சுட்டு அதோட இந்த க்ரீன் கறி சர்வ் பண்ணுவாங்க. வெஜிடேரியன் இல்லைன்னா Vegan Thai green curry ready ஆகிடுச்சுங்க. இப்போ அதோட வந்து பாஸ்மதி ரைஸை ப்ளைனாக சமைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு இது போட்டுட்டு நம்ம சாப்பிட்றப்ப சாப்பிடணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சமான ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அதில் இருக்குது.
நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போனாக்கா நம்ம எதை சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு தாய் குசின் எல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் பேஸில் இருக்கும். அதே நேரம் நம்மளுக்கு பிடிச்ச இந்த கொத்தமல்லி தழை, தனியா, சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம நம்மளுக்கு எப்போவுமே வந்து தாய் ஸ்டைலில் இருக்கிற க்ரீன் கறி, ரெட் கறி எதுவாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நம்மளுக்கு பிடிக்கும். அதனால் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா வந்தது.
தாய் க்ரீன் கறி ரெடி ஆயிடுச்சு. இங்கே அதோட ரைஸ் வச்சுருக்கேன். இதுக்கு போட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மேலே நாட்டில் இந்த கிரேவியில் பார்த்திங்கன்னா அரைச்ச இதோட வந்து ஃபிஷ் சாஸும் போடுவாங்க. சம்டைம்ஸ் வந்து சோயா சாஸ் சேர்த்துருப்பாங்க. ஆனால் கோகோனட் மில்க் பேஸ் தான் இருக்கும். இதில் டோஃபுவும் கூட போட்டால் நல்லா இருக்குங்க. இங்கே நம்ம நாட்டில் இருக்கிற நமக்கு கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக வந்தது. இந்த தாய் க்ரீன் பேஸ்ட் இருக்குது, ரெட் பேஸ்ட் இருக்குது, எல்லோ பேஸ்ட் இருக்குது. அதில் வந்து விதவிதமாக பண்ணலாம். ஆனால் அதில் உப்பு சேர்த்துருக்காங்க. அதனால் நான் வந்து இதில் உப்பே போடலைங்க. அதில் சேர்த்துருக்கிற உப்பே கரெக்டாக இருந்தது. நான் வாங்கின பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக இல்லாமல் கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருந்தது. அதனால நான் வந்து கொத்தமல்லியை வந்து அரைச்சி சேர்த்தேங்க. அது கொஞ்சம் கூடுதல் சுவையை தந்தது.